வணக்கம் காய்ஸ், நான் தான் உங்கள் யாழ்பாண டீ கடை தோழன். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் வந்து நாங்கள் இப்பொழுது வந்து நிற்கிறோம். ஏன் இங்கே வந்து நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே வந்து நாலரை பரப்பு காணியில் அமைந்த ஒரு அழகிய வீடானது விற்பனைக்கு வந்துள்ளது. அந்த வீடு சம்பந்தமான காணொலியை தான் நாங்கள் இப்பொழுது இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் வந்து விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது. இந்த வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், புன்னாலைக்கட்டுவன் வடக்கு சந்தியை அண்மித்த பகுதியில் வந்து பிஓசி பேங்க் ஒன்று இருக்குது. அந்த பிஓசி பேங்க்ல இருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்துல தான் இந்த காணியும் வீடும் அமையப்பெற்று காணப்படுகின்றது. இந்த காணியை பற்றி பார்த்தோம்னு சொன்னால், இந்த காணி வந்து நாலரை பரப்பு காணியாக காணப்படுறதோடு மூன்று பக்கம் மதுரம் இந்த காணிக்குள்ள காணப்படுகின்றது. ஒரு பக்கத்துக்கு தகர வேலியோட காணப்படுகின்றது. இந்த காணியை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த காணி வந்து தேர் வீதியோட தான் காணப்படுகின்றது. இந்த காணி வந்து செம்மண் தரையாக காணப்படுறதால வந்து இந்த காணிக்குள்ள வந்து நீங்க எந்த வகையான பயிர்களும் நீங்கள் வைத்து நீங்க விவசாயம் செய்யக்கூடியதாகத்தான் காணப்படுகின்றது. அத்தோடு இந்த காணியை வந்து நீங்கள் வேண்டி போட்டு இரண்டாக பிரித்து பாவிக்கக்கூடிய வசதியும் இந்த காணிக்குள்ள காணப்படுகின்றது. அத்தோடு இந்த காணிக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பயன்தரு மரங்கள், அதாவது தென்னை, வாழை மரம் எல்லாம் இந்த காணிக்குள்ள காணப்படுறதால உங்களுக்கு பயனுள்ளதாகத்தான் அமைகின்றது. அத்தோடு இந்த காணியை வேண்டி நீங்க ரெண்டாக பிரித்து கொள்ளக்கூடிய வசதி காணப்படுறதால வந்து இந்த காணிக்கு நீங்க ரெண்டாக பிரிக்கின்ற பொழுது வந்து இந்த காணிக்கு நீங்க பாதையெல்லாம் விட தேவையில்லை. இந்த காணிக்கு தேர் பாதையோடைய பாதை வரும்.
இந்த காணிக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல நன்னீர் வெட்டு கிணறும் காணப்படுகின்றது. இந்த காணிக்குள்ள நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த நன்னீர் வெட்டு கிணறும் இந்த காணிக்குள்ள தான் அமைய பெற்று காணப்படுகின்றது. இந்த காணி வீடு சம்பந்தமான நீங்கள் மேலதிக தகவல்களை அறிந்து கொள்வதற்கும் விலை சம்பந்தமான தகவல்களை அறிந்து கொள்வதற்கும் இந்த திரையில காணப்படுற இலக்கத்தினை அழைத்து இது சம்பந்தமான தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். எமது யூடியூப் சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து.